திருச்சிற்றம்பலம். சூரியன் உதித்து விட்டது. அடுத்து என்னவெல்லாம் நடக்கின்றன என்பதனை இந்த பாடலில் மிகவும் சுவைபட பாடுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். மூன்றாம் பாடல். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாழ் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலின் முதல் இரண்டு வரிகளை படித்த உடனேயே நமக்கு நிச்சயம் திருவெம்பாவை பதிகத்தின் 8ஆம் பாடல் நினைவிற்கு வரும் இல்லையா? கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும். திருவெம்பாவை பாடலிலிருந்து இந்த பாடலை சற்று வித்தியாசப்படுத்துவதற்காக பூங்குயில் கூவியது என்று பாடலை தொடங்கியிருக்கின்றார். சூரியன் உதித்தவுடன் அழகான குயில் இனிமையான குரலில் பாடுகின்றதாம். இதில் ஒரு நயமும் அமைந்துள்ளது. பொதுவாக பூங்குயில்களை யாரும் கூண்டில் அடைத்து வளர்க்க மாட்டார்கள். அது சுதந்திரமாக வெளியே பறக்கக்கூடிய பறவை இனமாகும். அந்த குயில்கள் சோலைகளில் தங்கி தமக்கு மகிழ்ச்சி ஏற்படும் போது பாடுகின்ற வகையாகும். இந்த வகையில் வெளியே திரியும் பறவையான குயில் கூவிற்று. அதே போல வீட்டில் வளர்க்கக்கூடிய கோழி இனங்களும் கூவின என்று பாடுகின்றார். கோழி என்றது சேவலை குறித்து நின்றது. இது வீட்டு பறவையாக நாட்டு மக்களால் வளர்க்கப்படுவது. குயில்கள் கூவ, கோழிகள் கொக்கரிக்க சிறு பறவை இனங்களும் கூச்சலிட ஆரம்பித்து விட்டனவாம். சூரியன் உதித்தவுடன் இந்த உயிரினங்கள் எல்லாம் செய்பவை பற்றி இப்படி சுவையாக பாடுகின்றார் வாதவூர் பெருமான். இவ்வாறு அக்ரிணை உயிர்கள் மட்டுமல்லாமல் உயர்திணை உயிர்களான மனிதர்களும் எழுந்து விட்டார்கள் என்பதனை குறிப்பதற்காக இயம்பின சங்கம் என்று பாடுகின்றார். சங்கு தானாகவா ஊதும்? இல்லையே. ஆகவே மக்களும் எழுந்து சங்குகள் மூலம் ஒலி எழுப்பவும் தொடங்கிவிட்டனர் என்கிறார். பின்பு அருணன் கீழ் திசையில் வருகின்றான் என்று சென்ற பாடலில் குறிப்பு கொடுத்தவர் இந்த பாடலில் ஒளி உதயத்து ஒருபடுகின்றது என்கிறார். அதாவது சூரியன் உதயமாக உதயமாக அதன் ஒளி நிலத்தின் மீது பரவுகின்றது. ஆகையால் என்னவாயிற்று? ஓவின தாரகை ஒளி என்கிறார். தாரகை என்றால் நட்சத்திரம். சூரிய கதிர்கள் மேல் எழும்ப எழும்ப நட்சத்திரங்களின் ஒளி எல்லாம் மங்கின என்கிறார். ஓவின என்றால் நீங்கின, மங்கின என்று பொருள். ஆகவே பொழுது புலர்ந்தது என்று கூறி நம் ஆன்மாவையும் இறைவனை வணங்க எழுப்பி விடுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான்.
சரி, அனைவரும் எழுந்தாயிற்று. அடுத்து என்ன செய்ய வேண்டும்? இறைவனை வணங்க வேண்டும். இறைவனை எப்படி வணங்க வேண்டும்? இதோ பாடுகின்றார் அடுத்தடுத்த வரிகளில். தேவ நற்செறிகழல் தாழ் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முதலில் சிவபெருமானை எப்படியெல்லாம் விழிக்கின்றார் என்பதனை பார்த்த பின்பு அவரிடம் என்ன வேண்டுதல்களை வைக்கிறார் என்று பார்க்கலாம். தேவ என்று தேவர்களுக்கெல்லாம் தேவராக விளங்கும் மகாதேவரான சிவபெருமானை முதலில் விழிக்கின்றார். தேவாதி தேவன் என்றால் அவர் வானுலகில் இருப்பவரே, எப்படி நாம் அவரை வணங்குவது என்ற கேள்விக்கு இங்கே பூமியில் கோயில்களிலும் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் என்பதனை குறிக்கும் வண்ணம் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்று பாடுகின்றார். இறைவனை அவர் காட்ட காட்டினால் மட்டுமே நம்மால் அறிய முடியுமே தவிர அவரை எளிதில் காண முடியாது. ஆகவே அவர் யாவருக்கும் அறிய ஒண்ணாத இறைவனாக திகழ்கின்றார். அப்படி என்றால் யாரால் தான் அவரை அறிய முடியும்? இறைவன் தன்னை வணங்கும் அடியாருக்கு எளிதாக காட்சியளிக்கக்கூடியவர், அவர்களது உள்ளங்களிலே குடிகொண்டிருப்பவர். இறைவனை இங்கு யாராலும் காண முடியவில்லை என்பதனை திரு அம்மானை பதிகத்திலும் பாடுவார். பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் யாராலும் காண்டற்கு அறியான் என்று இறைவனின் அரிய தன்மையை பற்றி இவ்வாறு பதிவு செய்வார். தன் முனைப்பினால் தேவர்கள் யாவரும் அவரை காண முயன்றமையால் அவர்களால் காண முடியவில்லை. ஆயினும் அன்பராகியவர்களுக்கு, அடியார்களுக்கு எளிதில் கிடைப்பார் என்பதனை எமக்கு எளிய பேராளன் என்றும் அதே திருவம்மானை பாடலில் பாடுவார். இறைவன் அவரை உள்ளன்புடன் நெக்கு உருகி வழிபடும் அடியவர்களின் மனதிலே இன்சுவையாய் குடியிருக்கின்றார். திருநாவுக்கரசரும் தேடி கண்டு கொண்டேன் திருமாலும் நான்முகனும் தேடி தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன் என்று மிகச் சரியாக தான் இறைவனை தேடி கண்டுவிட்டதாக, தன் உள்ளத்திலே தேடி கண்டுவிட்டதாக பாடுவார். இப்படி தமக்கு எளியராய் வந்த சிவபெருமானை தன்னை ஆட்கொள்வதற்காக திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருந்த பெருமானை விழித்து நமக்கு முக்தி பேற்றினை வழங்கும் அன்புடன் சிறந்த நெருங்கிய வீரக்கழல் அணிந்த திருவடிகள் இரண்டையும் காட்ட வேண்டும் என்ற வேண்டுதலை வைக்கின்றார். ஆகவே அதற்கு எம்பெருமானே பள்ளி எழுந்தருளுவாயாக என்று இரண்டாவதான வேண்டுதலையும் வைக்கிறார்.
இறைவனது திருவடிகள் அவர் காட்டினாலன்றி காண முடியாதவை இல்லையா? ஆகவேதான் இறைவனை இவ்வாறாக எல்லாம் வாழ்த்தி பள்ளி எழுந்தருள வேண்டுகிறார். வாருங்கள், நாமும் இறைவனை எழுப்புவதாக இந்த பாடலினை பாடி நம் ஆன்மாவை இறைவனை வணங்க விழித்தெழ வைப்போம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாள் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.